அண்ணன் மக்களை நம்பி நிற்கிறாப்புல, நாங்கள் அண்ணனை நம்பி நிற்கிறோம். ஒரு காலத்துலேயும் அண்ணன் எங்களை வந்து மாற்று கட்சியில் வந்து அடகு வைக்கிற மாட்டோம், அடகு வச்சிட மாட்டோம் அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால நாங்கள் அண்ணன் பின்னாடி வந்து உறுதியாக நிற்கிறோம். திருநெல்வேலிக்கு புலித்தேவனுக்கு மாலை போடுற சீமானுக்கு காமராஜர் சிலை தெரியவில்லையா அப்படின்னு போடுறாப்புல. நம்மளால் தான் சீமானு ஓட்டு போடுங்க அப்படின்னு ஒரு ஜாதிய வன்மத்தோடயே அவர் பல வருடமாக கடந்துட்டு இருப்பாப்புல. இதுக்கு முன்னாடி ஒரு கலந்தாய்வு கூட்டத்திலேயே திருநெல்வேலியில் ஒரு சண்டை, இவர்னாலே ஒரு சண்டை, சேர் எடுத்து இது பண்ணுறது, எப்படா நாங்கள் இருக்கும்போது நீ கேட்காம என்ன சாதி பயில நீ செய்வ அப்படிங்கிறது. நாம் தமிழர் கட்சிக்குன்னு வந்துட்டா ஜாதி இது இருந்துச்சுன்னா பல ஜாதி அமைப்புகள் இருக்குது, இயக்கங்கள் இருக்குது, அதில் பயணிச்சுக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்குன்னு வந்துட்டா ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு எவன் தமிழனா நிற்கிறான்னா அவங்களுக்கு மட்டும்தான் இடம் கொடுக்கும். விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வந்தாப்புல அங்கே ரசிகர்கள் தான் இருப்பாங்க. அவர்களுக்கு வந்து முல்லை பெரியாற்று அணையை பற்றி தெரியுமா, பாலாற்று அணை சிக்கலை பற்றி தெரியுமா, காவேரி சிக்கலை பற்றி தெரியுமா, இல்லை கச்சத்தீவு மீட்பை பற்றி என்னன்னு தெரியுமா, பரந்தூர் விமான பிரச்சனையை பற்றி தெரியுமா?
ஆனால் இப்போ சமீபத்தில் வந்து ரஜினியை வந்து சீமானை சந்திச்சுட்டு வந்தார். அதுலேருந்து சீமானை வந்து சங்கி சங்கின்னு சொல்லிட்டு எல்லாமே பரப்பிட்டு இருக்காங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இல்லை, அண்ணன் வந்து வேட்டையன் படத்துக்கான ஒரு வாழ்த்துரை கொடுத்துருந்தாப்புல. அதுக்காண்டி ரஜினிகாந்த் தரப்புலேருந்து அண்ணனை சந்திக்கணும்னு ஒரு பேச்சு நடந்துகிட்டு இருந்துச்சு. அது நவம்பர் அஞ்சாம் தேதியிலேருந்து அந்த பேச்சு நடந்துகிட்டு இருந்துச்சு. திடீர்னு நவம்பர் எட்டாம் தேதி இவங்களை சந்திக்க வரலாமா அப்படின்னு கேட்கும்போது, நவம்பர் எட்டு அண்ணனுடைய பிறந்த நாள், கட்சிக்காரவங்க எல்லோரும் வருவாங்க, அதனால் நானே வந்து உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நவம்பர் எட்டுலேயே முடிவாயிடுச்சு ரஜினியும் அண்ணனும் சந்திக்கிறது. அதுக்கடுத்து அண்ணன் வந்து சுற்றுப்பயணம் போயிட்டாப்புல. இதற்கு அடுத்து வந்து அண்ணனும் ரஜினிகாந்தும் கொஞ்சம் இடைப்பட்ட இதில் வந்து சும்மா இருக்கிறப்ப சரி வந்து சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது போய் சந்தித்தாங்க. அது ஒரு மரியாதை நிமித்தமாக தான் சந்திப்பு. அந்த வேட்டையன் படத்திற்கு வந்து அண்ணன் வந்து ஒரு வாழ்த்தறிக்கை விட்டாப்புல. என்னென்னா அது தமிழ்நாட்டில் நிலவுகின்ற ஒரு அரசியலாக அது படமாக எடுத்திருந்தாப்புல. அது உயிரோட்டமாக இருந்தது. அண்ணன் அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சனால சரி ரஜினி தரப்புலேருந்து நான் உங்களை பார்க்க வரேன் அப்படின்னு சொல்லும்போது, நீங்களே கமலஹாசன் அண்ணன் வந்து அண்ணன் சீமானை பார்க்கும்போது, ஐயா நீங்கள் இருங்க நானே வந்து உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொன்ன அந்த வயது முதிர்வின் காரணமாக தான் அண்ணனா போய் நேராக போய் சந்திச்சாப்புல. இது வந்து அரசியல் உள்நோக்கமும் கிடையாது. இப்போ அண்ணனை வந்து சங்கின்னு சொல்கிறாங்க ஒரு தரப்பினர். இதே இதே நீங்கள் திமுக பாருங்கள், எந்த ஒரு விழாவாக இருந்தாலும் ரஜினி இல்லாமல் அவங்க விழா எடுக்கிறதே கிடையாது. ஒரு புத்தகம், ஒரு நூல் வெளியிடறதாக இருக்கட்டும், சிலை திறப்பு விழாவாக இருக்கட்டும், ரஜினி பக்கத்திலே வைத்து தான் அவங்க எந்த ஒரு நிகழ்ச்சியும் எடுக்கிறாங்க. அப்போ அதுக்கு பேர் சங்கின்னு சொல்லலாமா? இப்போ ரஜினியை க ரஜினிகாந்த் அண்ணன் போய் பார்த்ததுனாலே சங்கினா, உதயநிதி மு க ஸ்டாலின்னா இப்போ நேரடியாக பிரதமரே போய் சந்திக்கிறாங்களா, அதுக்கு பேர் என்னன்னு சொல்கிறது? இப்போ இதுக்கு பேர் சங்கின்னு சொல்லலாமா? அப்படியெல்லாம் சொல்லிட முடியாது. ஒரு மரியாதை நிமித்தம் தான். அரசியலுங்கிறது வேறு, உறவு முறை, தனிப்பட்ட உறவு முறை என்பது வேறு.
சமீபத்தில் ஊடகங்களில் வந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து அதிக பேர் விலகி போகிறாங்க, ஒவ்வொரு மாவட்டமாக விலகி போகிறாங்கன்னு சொல்லிட்டு பரவலாக பரப்புகிறாங்க. இதனால் கட்சிக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா? திருநெல்வேலி இப்போ சமீபத்தில் வந்து திருநெல்வேலியிலேருந்து ஒரு அணியாக வந்து வெளியே வந்தாங்க மண்டபத்துலேருந்து அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இதனால் கட்சி வளர்ச்சிக்கு ஏதாவது பாதிப்பு படும்?
இல்லை, திருநெல்வேலியில் வந்து கட்சி பொறுப்பாளர் வெளியில் போனதுக்கு வந்து அங்கே வந்து ஒரு அது செய்தி வந்து எப்படி பரப்புதுன்னா, அவங்க வெளியில் வந்துட்டாங்க, சாட்டு துரைமுருகன் அடிக்க வராப்புல தான் ஒரு செய்தியாக வருது. அதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். அது பர்வீனும் ஒரு நபர் இங்கே தொகுதி தலைவர் செயலாளர், அவர் வழக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணனை எப்படியாவது ஒரு ஜாதி முத்திரை குத்திக்கிட்டே தான் இருப்பாப்புல. அவர் முகநூல் தளத்தில் போய் பாருங்கள், அவர் சீமான் வந்து இன்னாள், அவர் இவருக்கு சாதி சொல்லியே ஓட்டு கேட்குறாரு. அதாவது அண்ணே வந்து முத நாள் இரவு முத நாள் சாயந்தரம் புலித்தேவனுக்கு மாலை போட போகிறாப்புல. அன்னைக்கு இரவே வந்து இவர் வந்து என்ன பதிவு போடுறாப்புலன்னா, சென்னையிலேருந்து திருநெல்வேலிக்கு வரக்கூடிய திருநெல்வேலிக்கு புலித்தேவனுக்கு மாலை போடுற சீமானுக்கு காமராஜர் சிலை தெரியவில்லையா அப்படின்னு போடுறாப்புல. புலித்தேவனுக்கு மட்டும்தான் மாலை போடுவாப்லையா, காமராஜருக்கு மாலை போட மாட்டாப்லையா? இது ஒரு இது இது போக நீங்கள் சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், அங்கே போய் என்ன பரப்புறேன்னா இவர் எங்காள், நம்மால் தான் சீமானு, ஓட்டு போடுங்க அப்படின்னு ஒரு ஜாதிய வன்மத்தோடயே அவர் பல வருடமாக கடந்துட்டு இருப்பாப்புல. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா த ஜாதியத்தை ஒழிச்சு தமிழ் தேசியமாக இது பண்ணுறாப்புல. ஆனால் இந்த மாதிரி ஒரு புல்லுருவிகள்னால என்ன ஆகுதுன்னா, கட்சி பேரே கெடுன்னு சொல்லிட்டு தான் நீ ஜாதி ரீதியாக நின்றியா நீ வெளியில் போப்பான்னு தான் சொன்னாப்புல. அந்த ஒரு அவர் சொன்னோன்னே இவருக்கு வந்து பொறுக்க முடியல, அதோட தான் வெளியில் போனாப்புல. இது இவர் இவருக்கான ஒரு ஜாதியை வந்து வட்டமைச்சுக்கிறது. இதுக்கு முன்னாடி ஒரு கலந்தாய்வு கூட்டத்திலேயே திருநெல்வேலியில் ஒரு சண்டை, இவர்னாலே ஒரு சண்டை, சேர் எடுத்து இது பண்ணுறது, எப்படா நாங்கள் இருக்கும்போது நீ கேட்காம என்ன சாதி பேரில் நீ செய்வ அப்படிங்கிறது. இப்படி ஒரு ஜாதி வன்மத்தோடயே அவர் வந்து இருக்கனால தான் அன்னை உன்னை எப்படியாவது வெளியில் ஏற்றணும்னு நினச்சாப்புல. அது ஒரு காரணமாகி போச்சு. அதோட அவர் வெளியில் போயிட்டாப்புல. வெளியில் போன அப்படின்னா அண்ணன் பேரை வந்து கெடுக்கணும். ஏன் கலந்தாய்வு கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி நீ வெளியில் போயிருக்க வேண்டியதானே? நீ கட்சி விட்டு வெளியில் போகிற, கட்சி சரியில்லைன்னு நீ கலந்தாய்வு கூட்டம் முடிச்சு வெளியில் போ, கட்சி கலந்தாய்வு கூட்டம் நடக்கிறதுக்கு முன்னாடி நீ வெளியில் போயிருக்கலாமே. ஏன் கலந்தாய்வு கூட்டம் முடி நடந்துருக்கப்ப அண்ணன் சொல்லி தான் நீ வெளியில் போகணுமா? அண்ணன் சொல்லி நீ வெளியில் போனனால தான் நீ கட்சி சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிற. மற்றபடி அதில் ஒன்றுமே கிடையாது. அவர் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு, ஜாதிய வன்மம், இதுதான் காரணமே. இதனால் வந்து கட்சி வந்து அழிஞ்சிடாது. நாம் தமிழர் கட்சிக்குன்னு வந்துட்டால் ஜாதி இது இருந்துச்சுன்னா பல ஜாதி அமைப்புகள் இருக்குது, இயக்கங்கள் இருக்குது, அதில் பயணிச்சுக்கலாம். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்குன்னு வந்துட்டால் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டு எவன் தமிழனா நிற்கிறான்னா அவங்களுக்கு மட்டும்தான் இடம் கொடுக்கும்.
இப்போ ஊடகங்கள் வந்து ஒரு இது கொண்டு வராங்க இல்லையா, ஒரு மாயை கொண்டு வராங்க இல்லையா நாம் தமிழர் கட்சியில, இதனால கட்சிக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா?
இல்லை, இப்போதைக்குன்னு வந்து இதை வந்து பெரிய இல்லை, இப்போதைக்குன்னு உங்க வந்து பூதாகரமாக இந்த செய்தியை எடுத்து போகிறதுக்கு என்ன காரணம்னா, இப்போ அண்ணன் வந்து சி அண்ணன் வந்து ரஜினியை போய் சந்தித்தது ஒரு செய்தி ஆக்குறாங்க. அவர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியில் வரக்கூடிய உறுப்பினர்கள் பொறுப்பாளர்கள் சொல்கிறாங்க. நம்ம கட்சியில் பொறுப்பாளர்கள் ஒன்று ரெண்டு பேர் தான் வெளியேற்றுறாங்க. அதாவது உ உதிரிகள். ஒரு மரம் வளரும் போது வந்து சில கிளைகளை வந்து வெட்டப்படும்னு சொல்லுவாங்களே, அப்படி வெட்டினா தான் அந்த மரம் நல்லா வளரும். ஆனால் அந்த கட்சியில் பல பேர் வந்து இணைஞ்சிக்கிட்டு இருக்காங்க, பல பொறுப்புகள் போட்டுட்டு இருக்கோம். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி கூட மாவட்ட மாநில இளைஞரணி மாநில இளைஞரணி கொடுத்தோம், மாநில பாசறைக்கு பொறுப்புகள் கொடுத்தோம். அதெல்லாம் செய்தியாக்க தெரியல, ஊடகத்தை வந்து இதெல்லாம் ஒரு செய்தியாக்க முடியல. இன்னொன்று, அண்ணனும் ரஜினிகாந்த் சந்திப்பதை ஏன் பூதாகரமாக்குறாங்கன்னா, ஆத அதானியும் உதயநிதி ஸ்டாலினும் சந்திச்சாங்க, அதானியும் ஸ்டாலினும் சந்திச்சாங்க, இதை ஏன் நீங்கள் வந்து செய்தியாக்க முடியலை? இதை ஊடகங்கள் செய்யணும்ல. இதுதான் அரசியல். ரஜினி அண்ணன் சீமான் சந்தித்தது வந்து அரசியல் கிடையாது. அதை மறைக்கிறதுக்காண்டி இதை வந்து பூதாகரமாக மாக்கணும். அமெரிக்க நிறுவனமே சொல்லுது, இது ஒரு அத அதானி குழுமம் வந்து முறைகேடாக செயல்பட்டாங்க, அதுக்கு முக்கிய காரணம் வந்து தமிழ்நாடு அரசு அப்படின்னு. இது இந்தியா முழுவதும் பேசு பொருளாக்கணும்ல, தமிழ்நாட்டிலேயாவது பேசு பொருளாக்கணும். ஏதாவது ஒரு ஊடகமாவது பேசு பேசு பொருளாக ஆக்கியிருக்கா? எதுவுமே இல்லாத ஒரு புக் செக் புக் இல்லாத ஒரு செய்தி, ஒரு தனிப்பட்ட நபர்களுடைய சந்திப்பை வந்து ஒரு பூதாகரமாக ஆக்குறது வந்து இது உண்மையிலே வந்து ஊடகத்துறைக்கு வந்து அறம் கிடையாது.
இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் சீமானுக்கு எப்படி இருக்கும்? வளர்ச்சியாக இருக்குமா? இப்போ நிறைய பேர் வந்து இந்த கட்சி விட்டு விலகி போகிறாங்க, விஜய் வருகை இதனால் வந்து சீமானுக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்படும், ஓட்டு ஓட்டில் வந்து மிகப்பெரிய வீழ்ச்சி ஏற்படும் அப்படின்ட்டு பேசிக்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன?
இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வந்து வளர்ச்சியாக தான் இருக்கும். ஏன்னா இங்கே நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே கொள்கைவாதிகள் தான், ரசிகர்கள் கிடையாது. ரசிகர்கள் ர விஜய் வந்து அரசியல் கட்சி ஆரம்பிச்சு வந்தாப்புல அங்கே ரசிகர்கள் தான் இருப்பாங்க. அவர்களுக்கு வந்து முல்லை பெரியாற்று அணையை பற்றி தெரியுமா, பாலாற்று அணை சிக்கலை பற்றி தெரியுமா, காவேரி சிக்கலை பற்றி தெரியுமா, இல்லை கச்சத்தீவு மீட்பை பற்றி என்னென்னு தெரியுமா, பரந்தூர் விமான பிரச்சனையை பற்றி தெரியுமா? நீங்கள் ஏதாவது ஒன்று தெரியும், ஏதாவது ஒன்று கேளுங்க விஜய் ரசிகர்கள்ட்ட, இல்லை அந்த கட்சி கட்சியினுடைய நிர்வாகிகள்கிட்ட. இங்கே இருக்கிறவர்கள் வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய கொள்கை தலைவர்கள். கல்வி எப்படி கொடுப்போம், மருத்துவம் எப்படி கொடு எப்படி இருக்கணும், போக்குவரத்து எப்படி இருக்கணும், ரோடு எப்படி இருக்கணும், சாலை வசதிகள் எப்படி இருக்கணும், ஒவ்வொன்றும் கட்டமைப்பு வச்சு ஒரு ஒரு கொள் கொள்கை கோட்பாடோடு இருக்கக்கூடியவர்கள் தான் நாம் தமிழர் கட்சியில் இருந்து பயணிக்கக்கூடியவர்கள். அதனால் அவங்க நான் அங்கே இருக்கக்கூடிய ரசிகர்கள் தான். ரசிகர்கள் வந்து ஓட்டு போடுவாங்களான்னா கிடையாது. இப்போ புஷ்பா டூ எடுத்துங்க, டெய்லருக்கு அந்த புஷ்பா டூ டெய்லருக்கு எவ்வளோ கூட்டம், லட்சக்கணக்கான கூட்டம், ஒரு பதினஞ்சு லட்சம் பேர் கூடணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் ஓட்டா மாறுமா? கிடையாது.
நாம் தமிழர் கட்சியில் இருக்கிறவர்களுக்கு வந்து ரசிகர்கள் கிடையாது. அவர்கள் வந்து கொள்கைவாதிகள். எப்போதும் கொள்கைக்கு கொள்கையோடு தான் எப்போதும் நிற்போம். அதனால வந்து ஓட்டு வந்து வீழ்ச்சி அடையாது, உயர்மையை தவிர வீழ்ச்சி அடையாது. பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில். ஏன்னா பாராளுமன்றத்தை பிரதமர் ச தேர்ந்தெடுக்கக்கூடிய இதில் எட்டு புள்ளி ரெண்டு மூணு சதவீதம் வாங்கும்போது சட்டமன்றத்தை தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களை வந்து நிச்சயமாக தமிழக மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிப்பாங்க. உறுதியான முறையில் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு சதவீதம் வாக்கு வங்கி அதிகரிக்கும் என்பது தான் எங்களுடைய நிலைப்பாடு. அதற்காக நாங்கள் மாவட்டந்தோறும் கிளை கட்டமைப்புகள் செஞ்சிட்ருக்கோம், சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்ருக்கோம். உறுதியாக நாம் தமிழர் கட்சி வெற்றி அடையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
இப் இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது நாம் தமிழர் கட்சியில் உறுதியாக இன்னமும் நிறைய பேர் பயணிக்கிறாங்க. இது காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? இன்னமும் உறுதியாக சீமான் கூட நிற்பதற்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அண்ணே மக்களை நம்பி இருக்கிறாப்புல. எங்களை வந்து நாங்கள் எதுக்கு மக நாங்கள் அண்ணனை அண்ணே மக்களை நம்பி நிற்கிறாப்புல, நாங்கள் அண்ணனை நம்பி நிற்கிறோம். ஒரு காலத்துலேயும் அண்ணன் எங்களை வந்து மாற்று கட்சியில் வந்து அடகு வைக்கிற மாட்டோம், அடகு வச்சிட மாட்டோம் என்று நாங்கள் நினைக்கிறோம். அதனால நாங்கள் அண்ணன் பின்னாடி வந்து உறுதியாக நிற்கிறோம்.